ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஓ எக்ஸாமுக்கு தான் நம்ம வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், வீடியோஸ் போட்டுட்ருக்காங்க. ஓகே, தமிழ் சைக்காலஜி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. மேக்ஸ் வந்து எல்சிஎம் ஹெச்சிஎஃப் நம்ம போட்டிருக்கோம். இன்னும் 1 or 2 videos போட்டோம்னா அதில் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கவர் ஆகிடும். ஓகேங்களா? சரிங்க. ஸோ இப்போ நம்ம பிஓ எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருப்போம். அதில் எதெல்லாம் நம்ம முதல்ல படிக்கணும், இதெல்லாம் நம்ம முதல்ல படித்து வச்சுட்டா நம்மளுக்கு வந்து என்ன ஆகும், ரிசல்ட் வந்து நம்மளுக்கு கை கொடுக்கும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? சரி வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ளே வந்து போகலாம். ஸோ பிஓ எக்ஸாமை பொறுத்தவரையிலும் எவ்வளோ மார்க்ஸ் வரும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஸோ டோட்டலாக வரக்கூடிய மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 150 மார்க்ஸ். ஓகேங்களா? ஸோ அதில் நம்ம 100+ எவ்வளோக்கு வர்றோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுக்கு என்ன ஆகும், நம்ம சேஃப் ஜோனில் வந்து இருந்துகிட்டே இருப்போம். ஓகேங்களா? சரிங்க. நம்ம இப்போ அப்போ முதல்ல நம்ம வந்து எதெல்லாம் வந்து நம்ம மார்க் அதிகமாக கிடைக்குமோ அதெல்லாம் நோக்கி நம்ம வந்து முதல்ல போயிடணுங்க. ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட்டு நம்ம வந்து சிலபஸ் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி சிலபஸை பொறுத்தவரையிலும் ஃபஸ்ட் யூனிட் ஃபுல்லாகவே நம்மளுக்கு தமிழ் தான். ஓகேங்களா? ஸோ இதில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், ஒரு 15 கேள்விகள் தமிழில் 15 கேள்விகள். இதில் நம்ம ஏற்கனவே என்ன பண்ணிட்டோங்க, இதில் வந்து நம்மளுக்கு இந்த 18 கீழ்கணக்கு நீதி நூல்களோட சிறப்புகள் ஒரு நான் உங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்டேன். ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிரும் காப்பியங்கள் ஆரம்பிக்கணும். இதுக்கப்புறம் ஈஸியாக முடிஞ்சிடும். ஏன்னா இது இந்த 8 தொகை 10 பாட்டு 18 கீழ்கணக்கு நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டெப்த்தாக இருக்கும். ஸோ இப்போ ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிரும் காப்பியங்கள்லாம் டக்கு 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 நம்ம என்ன பண்ணிடலாம், முடிச்சிடலாம். ஸோ அதனால் அது பிரச்சனை இல்லை, சீக்கிரமாக வந்து முடிச்சு கொடுத்துடலாம். ஸோ அடுத்து இங்கிலீஷை பொறுத்தவரையிலும் இங்கிலீஷ்லேயும் ஒரு 15 கேள்விகள், இங்கிலீஷ்லேயும் ஒரு 15 கேள்விகள். ஸோ இங்கிலீஷை பொறுத்தவரையிலும் நம்ம கிராமர் பார்ட்டுக்கு தான் அதிக இம்பார்ட்டன்ட் வந்து கொடுக்க போகிறோம். ஏன்னா மற்றது நம்ம வந்து படிக்க போகிறோம், ஆனால் அந்தளவுக்கு டெப்த்தாக போகும்போது கிராமர் அதிகமான இம்பார்ட்டன்ட் கொடுத்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஏற்கனவே பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் உங்களுக்கு ஒரு டெஸ்ட் போட்டேன் 10 கொஸ்டின். ஸோ நீங்கள் முதல்ல நடத்திட்டு அப்புறம் டெஸ்ட் வைங்க, உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுதுன்னு சொன்னதால நான் அப்படியே விட்டுட்டேன். ஓகேங்களா? ஸோ அது பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்லாம் உங்களுக்கு நடத்திட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து கண்டினியூ பண்ணிடுறேன். அப்போ இதில் வந்து ஒரு 15 கொஸ்டின். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியம் mathematical aptitude and mental ability test, very very இம்பார்ட்டன்ட்டுங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் டெய்லி என்ன பண்ணி ஆகணும், மேக்ஸை நீங்கள் டச் பண்ணி தான் வந்து ஆகணும், இல்லைன்னா வாய்ப்பே இல்லை. ஓகேங்களா? ஏன்னா 25 கேள்விகள், எத்தனை கேள்விகள்ங்க, 25 கொஸ்டின்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து மேக்ஸ் வந்து வரப்போகுது. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஒரே சப்ஜெக்ட்லேருந்து 25 கேள்விகள் இங்கேருந்து எடுக்க போகிறாங்க. அதே போல் நீங்கள் வந்து சயின்ஸையும் பார்த்தீங்க அப்படின்னா 24லேருந்து அல்லது 25 கேள்விகள் இதையும் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அப்போது கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு 4 யூனிட்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 80 மார்க்குக்கான கேள்விகள் வந்து வந்துட்டுருங்க. ஃபஸ்ட்டு 4 யூனிட்லேருந்தே நம்மளுக்கு 80 கொஸ்டினுக்கான அந்த 80 மார்க்குக்கான வினாக்கள் வந்து கேட்டுறாங்க. ஓகேங்களா? அப்போ கிட்டத்தட்ட டோட்டலாகவே வந்து 150 கொஸ்டின்ஸ், 150 கொஸ்டின்ஸில் ஸோ பாதி பாதி அளவுக்கு வந்து நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா, ஸோ ஆஃப் பாதி அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு 4 யூனிட்லேயும் நம்ம வந்து கவர் பண்ணிடுறோம். ஓகேங்களா? ஸோ இதில் உங்களுக்கு மீதிலாம் தெரியும். ஸோ இதில் பொறுத்தவரையிலும் history 10 marks, INM 10 marks, constitution 10 marks அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஒரு 30 கொஸ்டின்ஸாக கேட்க போகிறாங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜியாகிரஃபியில் ஒரு 10, எக்கனாமிக்கில் ஒரு 10 கேட்க போகிறாங்க. current affairs இல் 10 கொஸ்டின்ஸ் நம்மளுக்கு இங்கே தெளிவாக கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் சைக்காலஜியில் 30 கொஸ்டின்ஸ். ஸோ சைக்காலஜியை பொறுத்தவரை நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணுற போகிறோம். அதில் கொஸ்டின்ஸ் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். சில கொஸ்டின்ஸ்லாம் நம்ம அப்ளை பண்ணி எடுக்கிறப்ப தான் கொடுத்துருக்க போகிறாங்க. ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டு 4 யூனிட் தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. அப்போ ஃபஸ்ட்டு 4 யூனிட்டை நம்ம முதல்ல தெளிவாக வந்து கவர் பண்ணிடணும். அதில் ரொம்ப முக்கியமானது மேக்ஸ் அண்ட் சயின்ஸ். ஓகேங்களா? உங்களுக்கு மேக்ஸ் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சயின்ஸ் வந்து கூடிய சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். ஓகேங்களா? ஸோ முதல்ல ஃபிசிக்ஸ் பார்ட்டை மட்டும் நம்ம முடிச்சு கொடுத்துட்டாங்க கூட உங்களுக்கு வந்து முடிஞ்சிடும். அப்புறம் கெமிஸ்ட்ரி தனியாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாட்னி, அதுக்கப்புறம் ஜுவாலஜி. ஸோ தனித்தனியாக முடித்தோம் அப்படின்னா இது உங்களுக்கு இன்னும் பயனுள்ளதாக வந்திருக்கும். அப்போது ஃபஸ்ட்டு 4 யூனிட் வந்து உங்களுக்கு நான் வந்து கவர் பண்ணி கொடுத்துட்றேன். ஃபஸ்ட்டு 4 யூனிட்டை பற்றி தான் நம்ம வந்து முழுக்க முழுக்க போக போகிறோம். ஸோ அதனால் வந்து மீதியை வந்து எப்படி சார் பண்ண முடியும் அப்படின்னா, மீதியை வந்து நான் டெஸ்ட்டாக தான் வந்து பண்ணணும். ஏன்னா எல்லாமே நம்ம வந்து மெட்டீரியலாக கொடுத்துன்னு இருக்க முடியாது. ஸோ ஹிஸ்ட்ரி அண்ட் ஐஎன்எம் அப்புறம் வந்து கான்ஸ்டியூஷன், இது வந்து டெஸ்ட்டாகவே உங்களுக்கு வந்து நான் வந்து மெயின்டைன் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஓகேனா சொல்லுங்கள். இதுலேருந்து டெய்லி 10 கொஸ்டினாக கூட நம்ம ஒரு பக்கம் மெயின்டைன் பண்ணலாம். ஹிஸ்ட்ரியில் 10 கொஸ்டின், ஐஎன்எம்ல 10 கொஸ்டின், கான்ஸ்டியூஷனில் 10 கொஸ்டின்ஸ் அப்படின்னு கூட நம்ம என்ன பண்ண முடியும், போட்டு போனோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அது ஒரு பக்கம் நீங்கள் அப்படி லைட் லைட்டாக படிச்சுன்னு வந்து இருப்பீங்க. ஓகேங்களா? சரி, அப்படியும் நம்ம வந்து பண்ணிக்கலாம். அப்படின்னா வந்து நம்ம டெஸ்ட்டாக சொல்லிக்கலாம். இப்போ ஒரு ஒரு டாபிக் ஒரு நாளைக்கு, ஸோ இந்த டாபிக் இன்னைக்குப்பா, இதுலேருந்து இது வரலும் இன்னைக்கு டெஸ்ட்டுப்பா படிச்சுன்னு வந்துருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டெஸ்ட்லேருந்து படித்து உங்களுக்கு வந்து கொஸ்டின் மூலமாக நம்ம என்ன பண்ணலாம், டெஸ்ட் வச்சு இது பண்ணலாம். அப்படியும் நம்ம வந்து கவர் பண்ணலாம். ஒரு பக்கம் டெய்லி 10 கொஸ்டின்ஸும் பண்ணலாம், இப்படியும் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இதுவும் ஒரு பக்கம் கவர் ஆகும். அடுத்து இந்த current affairs, current அஃபேர்ஸை பொறுத்தவரையிலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மினிமம் ஒரு 6 மந்த்தாவது நம்ம வந்து படிச்சாகணும். 6 மந்த் current affairs படிக்கணும். இல்லை 1 year, maximum 1 year current affairs படிச்சுட்டா நமக்கு வந்து பெட்ரு. 6 மந்த் current அஃபேர்ஸாக நம்ம என்ன பண்ணி ஆகணும், படிச்சாகணுங்க. ஓகேங்களா? அப்போது அது ஒரு பக்கம் நம்ம வந்து பண்ணிக்கலாம். மந்த் மந்த்தாக உங்களுக்கு வந்து இம்பார்ட்டண்டாக current affairs மட்டும் எடுத்து தனியாக கொடுத்துடலாம். சைக்காலஜி பொறுத்தவரை உங்களுக்கு நம்ம ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கு. ஸோ அந்த டெய்லி 10 கொஸ்டின்ஸே போதுமா அப்படின்னா அது எனாஃப்னு நான் சொல்ல மாட்டேன். அது இல்லாமல் உங்களுக்கு மெட்டீரியல் நான் தனியாக தான் கொடுத்தாகணும். ஓகேங்களா? ஸோ அதில் நான் what is வாட்ன்ற மாதிரி தான் எடுத்து கொடுத்துருப்பேன். ஆனால் உங்களுக்கு மெட்டீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாபிக் ஃபுல்லாகவே வந்து நம்மளுக்கு நான் பாயிண்ட் அவுட்டாக நிறைய கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? ஸோ அதனால் அப்படி போக போகுது. அப்போ ஓவராலாக பார்க்குறப்போ நம்ம முதல்ல இந்த 4 யூனிட்டை வந்து நல்லா கவர் பண்ணணுங்க. முதல்ல 4 யூனிட்டை நல்லா வந்து கவர் பண்ணணும். அதுதான் ரொம்ப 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 முக்கியம்.
ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த 4 யூனிட்டை நோக்கி நம்ம வேகமாக வந்து மூவ் பண்ணுவோம். மீதி யூனிட்டை அப்படியே ஒரு பக்கம் சைட் பை சைடு நம்ம போயிட்டுருப்போம். இல்லை டெய்லி 10 கொஸ்டினா கூட நான் உங்களுக்கு வந்து அதை எடுத்து வந்து சேர்த்துறேன். அது ஒரு பக்கம் உங்களுக்கு அப்படியே நீங்கள் டச் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ பண்ணிடலாம். ஸோ ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்கிறோன்றது எனக்கே தெரியுதுங்க. என்ன பண்ணுறோம், ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்கிறன்றது எனக்கே நல்லாவே வந்து தெரியுது. இன்னும் 1 வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஆஃப் இயர்லி லீவ் வந்து கிடச்சிடுங்க. அந்த ஆஃப் இயர்லி லீவில் முழுக்க முழுக்க என்னால் எவ்வளோ தூரம் வந்து உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துட முடியுமோ கொடுத்தணுன்ற பிளானில் தான் வந்து இருக்கேன். ஸோ இப்போ நான் மார்னிங் ஆர் ஈவினிங் இந்த டைமில் மட்டும் ஃப்ரீயாக இருக்கிறதுனால இந்த டைமில் மட்டும் உங்களுக்கு வீடியோஸ் போட முடியுது. ஸோ மற்ற டைமில் ஒர்க்காக இருக்கிறதுனால வந்து கொஞ்சம் பண்ண முடியல. இல்லைன்னா இன்னும் வேகமாக நான் வந்து முடிச்சு கொடுத்துருவேன். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக எவ்வளோ வேகமாக என்னால் முடிச்சு கொடுக்கணுமோ முடிச்சு கொடுக்குறேன். இது இல்லாமல் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து உங்களுக்கு இருக்குங்க. ஸோ நம்ம பிஜிடிஆர்பிக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துருந்தோம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா பிஓக்கும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கு முன்னே 1 or 2 வீக்ஸில் நான் உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருவேன். அதை பற்றி நீங்கள் பயப்படவே தேவையில்ல. ரொம்ப வேகமாக நம்ம வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து கிளியர் பண்ணிடலாம். அதை நீங்கள் பாதரே பண்ணிக்காதீங்க, அதுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன். ஸோ அதுக்குள்ளே நம்ம மற்ற பார்ட் வந்து நம்ம வேகமாக கவர் பண்ணிட்டுருப்போம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம ஓவராலாக ஃபஸ்ட்டு 4 யூனிட் மட்டும்தான் வந்து நம்ம இம்பார்ட்டன்ட், ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும். அதுலேயும் மேக்ஸுக்கு very very important. Daily maths நம்ம டச் பண்ணி தான் ஆகணும். ஸோ இதுக்கப்புறம் அந்த எல்சிஎம் ஹெச்சிஎஃப் ஆல்ரெடி உங்களுக்கு நான் கொடுத்துருந்தேன். அதனோட கண்டினியூஷன் நான் கூடிய சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? Thank you guys, thank you so much. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பார்த்தோன்னா ஒரு ஐடியாஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு 4 யூனிட்டை பொறுத்தவரை உங்களுக்கு 80 மார்க்ஸ். அதனால் அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்தா நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், படிக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ thank you guys. வாங்க நம்ம வந்து போகலாம். அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்து நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. Thank you guys.